ஹலோ விவாஸ், 32 வருடத்திற்கு பிறகு மிக மிக அபூர்வமான தேடினாலும் கிடைக்காத ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் இரவு சரியாக 7:45 மணிக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம், வெட்டிவேர், ஒரு கிளாஸ் தண்ணீர் வைத்து இதை மட்டும் நீங்க செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வீடுகளில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் அது எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. அதோடு உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கி அந்த தெய்வத்துடைய நேர்மறை ஆற்றலானது வீடுகளில் நிறைந்து இருக்குங்க. அதற்கு சரியாக பார்த்தீங்கன்னா 7:45 மணி அளவில் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்க கண்கூடாக பார்க்கலாங்க. இது சும்மா வீடியோக்காக வாய் வார்த்தைக்காக சொல்றாங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதை எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையோடு செய்து பார்க்குறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு கை மேல பலனானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாக பார்த்தீங்கன்னா அமையக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மறந்தும் இந்த ஒரு நேரத்தை ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக இதற்கு ஏற்ப ஒரு அதீதமான பலனை நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. மாதந்தோறும் தானே பௌர்ணமியானது வந்திருக்கு. இதுல நாளை வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றீங்க என்பது குறித்த தகவலோடு அந்த ஒரு பரிகாரத்தை எப்படி நம்ம முறைப்படி செய்து நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை போக்கிக் கொண்டு நல்ல சக்திகளை வரவழைக்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 23/5/2024 நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையாக அமைஞ்சிருக்குங்க. குபேர பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே வியாழக்கிழமை என்று சொன்னால் அது குருவிற்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த நாளிலேயே இந்த முறை பௌர்ணமி திதியானது பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல வந்திருக்குங்க. விசாக நட்சத்திரத்துடைய அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான் அதிபதியாக இருக்காரு. ஸோ இப்படி எல்லா வகையிலையுமே பார்த்தீங்கன்னா குருவிற்கு உரிய சிறப்பான நாளில் தான் இந்த ஒரு பௌர்ணமியானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே வியாழக்கிழமை அன்று குருவிற்கு உரிய இந்த நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்து கொள்ளும் போது குபேர சக்தியானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இந்த ஒரு பரிகாரத்தை செய்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக நீங்க ஆரம்பிக்குங்க. எனவே நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமி திதியானது இன்றைய நாள் இரவு சரியாக 7:15 மணிக்கு தொடங்கி நாளைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா 8:14 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு பௌர்ணமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான பௌர்ணமி திதியானது நாளைய நாள் முழுக்க அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் முழு பௌர்ணமியாக நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பூஜைகளை தாராளமாக செய்துட்டு வரலாங்க. நாளைய நாள் சரியாக 7:45 மணி அளவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பூஜையை பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் செஞ்சுட்டு வரப்போகிறோம். இதற்கு ஒரு 5 நிமிடம் கூட பார்த்தீங்கன்னா தேவைப்படாதுங்க. ஸோ முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு பூஜையை உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க கண்கூடாக உணர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பௌர்ணமி திதி நாட்கள்ல நீங்களே பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகளை செய்வீங்க. அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா இதனுடைய மகத்துவமானது உடனடியாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. எனவே நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். காலையிலேயே பார்த்தீங்கன்னா குளித்துட்டு காமாட்சி விளக்குல தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அன்றைய நாளை பார்த்தீங்கன்னா தொடங்குங்க. பிறகு அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் செய்துட்டு வரலாங்க. மாலை நேரத்தில் கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு வரலாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு சரியாக இரவு 7:45 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து கொண்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீரை நிரப்பி வச்சிடுங்க. அது கண்ணாடி கிளாஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து சில்வர் கிளாஸ் தாங்க எங்கள் வீட்டில் இருக்குன்னா அந்த கிளாஸை கூட எடுத்து வச்சுக்கோங்க, தவறு எதுவும் கிடையாதுங்க. பிறகு அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா முழுக்க தண்ணீரை பார்த்தீங்கன்னா நிரப்பி வச்சிடுங்க. பிறகு அந்த தண்ணீரில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அதன் பிறகு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா குங்குமம், இந்த இரண்டையும் பார்த்தீங்கன்னா அதில் அந்த தண்ணியில் வந்து கலந்து விட்டுருங்க. பிறகு 1 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அந்த நாணயத்தை பார்த்தீங்கன்னா தண்ணீரில் போட்டுடுங்க. ஏன்னா நாளைய நாள் பார்த்தீங்கன்னா குபேர குருவிற்கு உரிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு இல்லையா. ஸோ இந்த நாட்களில் நம்ம அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் அந்த ஒரு பிரபஞ்சத்துடைய சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளுடைய இரவு நேரத்தில் பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த தண்ணீரோடு சேர்க்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தையும் போட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா வெட்டி வேருக்கு பார்த்தீங்கன்னா கடைகளில் கிடைக்குங்க. வெட்டி வேர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது கடவுளுக்கு உரிய ஒரு வேருங்க. இந்த ஒரு வேரையும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலையை எடுத்து அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய், 2 கிராம்பு இதையும் எடுத்து அந்த தண்ணீரில் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமத்தை போட்டுறீங்க. அடுத்தது வந்து 1 ரூபாய் நாணயத்தை போட்டுறீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு, அதன் பிறகு வெற்றிலையை வைத்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏலக்காவையும் கிராம்பையும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் போட்டுருணுங்க. பிறகு நீங்கள் இந்த தண்ணீரை எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சுட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளும் நீங்கிடணும், எங்களுடைய வாழ்க்கையில் தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள் தீர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே தனிப்பட்ட முறையில் நினைப்பீங்க.
ஸோ உங்களுடைய கஷ்டங்கள் எது போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கஷ்டத்தை சொல்லிட்டு அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எனக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இஷ்ட தெய்வங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 27 முறை நான் உச்சரித்துட்டு அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா என்னுடைய கையில் அந்த தண்ணீரை வச்சுக்கிட்டு 27 முறை இந்த மந்திரத்தை உச்சரித்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிடுங்க. இந்த ஒரு பூஜையை செய்யும் போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கானது எரிந்து கொண்டு இருக்கணுங்க. தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை செஞ்சுட்டு வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 30 நிமிஷம் கழிச்சுட்டு அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா எடுத்து உங்கள் வீட்டுடைய அனைத்து மூலை முடுக்குகளிலும் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை எடுத்து அந்த வெற்றிலையிலே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை எடுத்து நீங்கள் வீடுடைய அனைத்து மூலை முடுக்குகளிலும் பார்த்தீங்கன்னா தெளித்து விடுங்க. உங்களுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. பிறகு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரை கலந்து விட்டுருங்க. அதாவது வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரை தெளித்துட்டு அப்படியே பூஜை அறையிலே வச்சிடுங்க. பிறகு பூஜை அறையில் காலையில் எழுந்த உடனேயே எப்போதும் எல்லோரும் குளிப்பீங்க இல்லையா வெள்ளிக்கிழமை அன்று. ஸோ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லையும் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரை கலந்து விட்டுருங்க. பிறகு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து செடிகளில் ஊற்றி விடலாம். இல்லை என்றால் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர்லேயே அதெல்லாம் கலக்கும்போது சரியாக போயிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வெட்டி வேரை எடுத்து கீழே போட்டுருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வெற்றிலையும் எடுத்து கீழே வச்சிடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து பூஜை அறையில் வச்சிடுங்க. பிறகு நீங்கள் காசு சேர்த்து வைக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில் அந்த காசை வச்சிடுங்க. தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தால் அந்த இடத்துல அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு வாங்க. இல்லைங்க நாங்கள் வந்து தினந்தோறுமே கூலி வேலைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா நீங்கள் வந்து பர்ஸில் வைக்கலாம், இல்லைனா உங்கள் வீட்டு கபோர்டில் பார்த்தீங்கன்னா வைக்கலாம். இதன் மூலமாக செல்வ வளமானது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. ஸோ இப்படி எளிமையாக இந்த பூஜையை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அதீதமான பலனானது கிடைக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்ச சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாளில் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் பஞ்சபூத சக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் வைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அளவற்ற புண்ணியமானது கிடைக்குங்க. இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளும் விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டிகளும் நீங்கி விட்டாலேயே உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. கெட்ட சக்திகள் நீங்கி விட்டாலேயே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல சக்தியானது வந்து குடியேறிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படி பல அற்புதங்களானது நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நிகழ ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்சதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்பு மிக்க நாளைய நாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க.
நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாளை மட்டும் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நாள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாட்கள் நீங்கள் காத்திருக்கணும் அப்படின்னே சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே பார்த்தீங்கன்னா விசேஷமானது. அதாவது விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரியது இல்லையா? ஸோ குரு பகவானுக்கு உரிய நட்சத்திரத்தில், அதுவும் குரு பகவானுக்கு உரிய நாளான இந்த வியாழக்கிழமை அன்று வந்திருக்கிறது தான் ரொம்பவே தனி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்களில் நம்ம பௌர்ணமி தினங்களில் நம்ம எந்த கடவுள்களை வழிபாடு செய்து கொண்டாலுமே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்பானது ஏற்படும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.